ஆதி சக்தியோட வார்த்தைகளோ.
ஏ ஆண்டவா பகவானே, பிள்ளவரம் கேட்டதற்கு பிணமுண்டத்தை கொடுக்கலாம், மதலை வரம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கலாம்.
ஓ சிவபெருமான, கொடுக்கலாமா ஆண்டவா? கொடுக்கலாமா ஆண்டவா?
உன் பிள்ளைய கொடுடா.
ஆமா,
நாலு பேர் கேட்டாங்கன்னா இந்த ஊதி வச்ச பழுனா இருக்கு, இதை தூக்கி கொண்டு நான் எப்படி ஆண்டவா கொடுப்பேன்?
ஒட்டும் ஒழுங்கில்லாடி இருக்குமா?
ஏ பார்வதிய, பத்து மாதம் முன்னூறு நாள் பத்து திங்கள் சென்று பிறக்கக்கூடிய பிள்ளையே குறையோடு பிறக்கு, கையும் இல்ல காலும் இல்ல.
ஓ ஆமா ஆமா, அந்த குழந்தைகளுக்கு ஏப்பா. ஆமா
அப்படியெல்லாம் நீ இப்ப எட்டு நாளைக்குள்ள கேட்ட குழந்தை அது இப்படிதானம்மா இருப்பான்.
ஆமா, இப்படிதான் இருக்கும் பார்வதி.
ஏ ஆண்டவா பகவானே, இந்த முண்டங்களை கண்டிப்பாகவே உருப்பிடிக்க வேணும் என்று சொன்னார்.
என்ன என்ன பார்வதி? ஆமோ ஆமோ.
பார்த்தார் பகவான்.
என்ன சுவாமி?
ஏ அம்மா பார்வதிய, இந்த பிள்ளைய உருப்பிடிச்சு தாரம் தரமாட்டோம்னு சொல்லல, நாளைக்கு பிறவி ஆண்ட வந்து நீ ஆவலாய் சொல்லக்கூடாது பார்த்துக்கோ.
என்ன ஆண்டவா? ஆமா, சொல்லக்கூடாது பார்வதி.
ஏ அம்மா பார்வதிய, இவன் கட்டுக்கு அடங்க மாட்டான், கையில இறக்க மாட்டான்.
என்ன ஆண்டவா? ஆமோ.
ஏ பார்வதி, மாயாணம் மோகம் ஆண்டவனத்தை தும்பா, சுடுகாடு மோவன் சுட்டவனத்தை அள்ளி திம்பானம்மா, கைலாச வாசல் எல்லாம் கரிமாமிசத்தை கலப்பான்.
என்ன ஆண்டவா? ஏப்பா திம்பா இந்த புள்ள. ஆமா, மாமிச கலந்துருவான்.
இந்த பிள்ளை உனக்கு வேண்டாம் விட்டுரு சொல்லுதேன்.
ஆமா,
பார்த்தார் பார்வதியானவள், ஆண்டவா பகவானே, ஆவனால ஆவாட்டல் இந்த குழந்தை தான் எனக்கு வேணும் என்றார்.
என்ன செய்தா? என்ன பார்வதி? கண்டிப்பா வேணுங்க.
அப்படியே ஆகட்டும் என்று பிரம்மதேவரை வரவழைத்து
ஆமோ ஆமோ.
மூணு மாமுண்டங்களுக்கும் உருப்பிடிக்க சொன்னார்.
ஆ, பிடிக்க சொன்னா என்ன என்ன சுவாமி?
ஏ ஆண்டவா பகவானே, மூணு முண்டை இருக்கு, எப்படி நான் உருப்பிடிக்க?
எப்படி ஊர் பிடிக்க முடியும் ஆண்டவா?
முதலாவது முறையிலே பிறந்த அந்த மாமுண்டத்தை ஒரு பெண்ணாக பிறவி செய்யுங்கள், மற்ற இரண்டு மாமுண்டங்களையும் இரண்டு ஆணாக பிறவி செய்யுங்கள் என்றார்.
ஆமா, ஏப்பா பெண்ணாக பிறவி செய்யுங்கள். ஆமையா. ஓடி.
பார்த்தார் பிரம்மதேவர்.
ஆமா,
ஏன் பெண்ணாக பிறவி செய்ய சொல்லுதாங்க?
என்ன என்ன
பகவான் பிள்ளையா பிறந்தால் பார்வதி பேச்சியா பிறப்பேன் என்றால் அல்லவா?
ஏப்பா சொன்னால் அல்லவா?
அதனாலதான் அந்த மாமுண்டங்களை வேறு பிறவி செய்ய சொன்னார்.
ஆமா
அப்படியே ஆகட்டும் என்று பிரம்மதேவரானவரோ முதல் பொறியிலே பிறந்த அந்த மாமுண்டத்தை ஒரு பெண்ணாகவே உருப்பிடித்தார்.
ஆமோ. ஆமையா. ஆமோ.
மட்டும் இருக்கக்கூடிய அந்த இரண்டு முண்டங்களை ஒரு ஆணாக உருப்பிடித்தார்.
ஓடி.
எப்படி உருப்பிடித்தார் தெரியுமா?
எப்படி சுவாமி?
கண்ணு மூக்கு செவிவளை செவிவளை ஐயா கையோ தான் படைத்தார்.
ஐயா செவி படைத்தாரே,
சுவாமி வாய் படைத்தார், வயர் படைத்தார், வந்துதித்த
குழந்தைக்குத்தான்
கண்ணு மூக்கு செவி படைத்தார், காலு கைதான் படைத்தோ.
ஆமா, எப்படி இருக்கு?
குழந்தை எப்படி இருக்குங்க? குழந்தையை பிறவி செய்து உயிரையும் கொடுத்தார்.
ஆமோ, கொடுத்தார்.
உயிர் கொடுத்த குழந்தைய
குழந்தையதே, ஏ குழந்தையதே, ஏ பார்க்குதையோ, ஐயா குழந்தையதே.
குழந்தையது அது கண்ணுருட்டி சாமி கையை கால உணரு ஐயோ, கண்ணுருட்டி பார்க்கும் ஐயோ, மொத்தம் மூணு குழந்தையாகும். பார்வதியா சொன்ன போதும் ஏடி அம்மா பார்வதியா, நீ கேட்ட குழந்தைய நான் உருவிடித்து தந்தேன். பார்த்தால பார்வதியா பேர் கொடுத்த வாயால் உயிர் கொடுத்த வாயால் அதனால பேரவும் கொடுத்தேனோ, அதனால உணவும் கொடுக்கிறேனோ. உயிர் கொடுத்த வாயாலே நீங்கள் பேர்நாமங்களை கொடுத்திடுங்கள் என்றார்.
ஆமா, என்ன செய்தார்?
பார்த்தார் பகவான். குழந்தைகளுக்கு பேர் நாமங்களை கொடுக்கிறார்.
ஆமா, என்ன சுவாமி?
எப்படி பேர் கொடுக்கிறார்? பிள்ளையாக பிறந்தா பேச்சியாக பிறப்பேன் என்றார் அல்லவா?
ஆ சொன்னார் அல்லவா, சொன்னார் அல்லவா?
அதனால எப்படி பேர் கொடுக்கார் தெரியுமா?
எப்படி சுவாமி?
ஐயா கட்டே பேச்சு நெட்ட பேச்சு ஏ நெட்ட பேச்சு காட்டு மணி பேச்சு அம்மோ
தாய நெட்ட பேட்டி
நீயும் மணி வரக்க தீரம் பிறந்ததாலே பிறந்ததாலே ஏ பாவாட பேச்சு உந்தன் பேரோ
பிறந்த நாளே ஐயா பிறந்த நாளே.
யம சுடரொளி வாதிர பிறந்ததாலே ஏ பிறந்ததாலே உனக்கு சுடுகாட்டு பேச்சு உந்தன் பேரோ
ஐயா பிறந்ததாலே.
ஏ பேச்சியம்மா, அப்படி பெண் குழந்தைக்கு தமிழே கொடுத்தான். இந்த ஆணு நல்ல குழந்தைக்கு தான் பேரரும் கொடுப்பாரோ. ஏ மணி விளக்கதில பிறந்ததாலே, யாய் பிறந்ததாலே, ஏ மாயாண்டி ஒரு ஐயா பிறந்ததாலே, ஏ மாயாண்டி ஐயா சுடரொளி வாதிர பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே உனக்கு சுடலை ஈச உந்த பேரோ ஐயா பிறந்ததாலே. ஏ ஆழவரத்து மாயாண்டி ஐயா நானே ஒரு காலத்திலே இந்த ஆழ்வார் குறிச்சிய ஆசம் செய்வோம் செய்வோம். ஆழ்வார் குறிச்சி சுடலையாங்கோ இந்த ஆலமரத்தில இருப்பதாலே இந்த ஆலமரத்து சுடலை என்றோ ஐயா சுடலை என்றோ எங்க அரங்கர் பகவான் பெயர் கொடுத்தாரே ஐயா சுடலை என்றோ. ஏ முதலாவது பிறவியிலே முண்டமாக உருண்டதாலே, ஏய் உருண்டதாலே, மூத்தவரே முண்ட சுவாமியே ஐயா உருண்டதாலே. அப்படி பகவானும் பேர் கொடுத்தார், பேரு பெற்ற சுடலை அளித்தார். மாயாண்டி சுடலை. ஏ பார்வதியே,
என்ன ஆண்டவா, என்ன ஆண்டவா
நான் பிள்ளையா பிறந்தாடி பேச்சியாக பிறப்பேன் என்றல்லவா வடக்கிலே பிறந்ததினால் மாயாட பேச்சு.
சொன்னார் அல்லவா பார்வதி? ஆமா.